அன்புள்ள நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் ஒரு விஷயம் பலரின் வாழ்க்கையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுதான் வாஸ்து சாஸ்திரம் மற்றும் பண வரவுக்கான இயற்கையான அறிகுறிகள். நம் முன்னோர்கள் இந்த பிரபஞ்சம் நம்மிடம் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறது என்று நம்பினார்கள். குறிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், ஒரு பொற்காலம் தொடங்கப் போகிறது என்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு சில சூசகமான அறிகுறிகளை காட்டும். பணக்காரராக மாறப்போகிறீர்கள் அல்லது உங்கள் வாழ்க்கையில் செல்வம் கொழிக்கப் போகிறது என்றால் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். ஆனால் இந்த அறிகுறிகளை நாம் பெரும்பாலும் கவனிக்க தவறிவிடுகிறோம். இந்த 21 நல்ல சின்னங்களை பற்றி இன்று விரிவாக பார்க்க போகிறோம். இவை வெறும் மூட நம்பிக்கைகள் அல்ல, இவை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அனுபவபூர்வமாக நம்பப்பட்டு வரும் சில உண்மைகள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றமும் சந்தோஷமான முன்னேற்றமும் வரப்போகிறது என்பதை இந்த அறிகுறிகள் உணர்த்தும். கூடவே அன்னை மகாலட்சுமியும் உங்கள் வீடு தேடி வரப்போகிறார் என்பதையும் இவை உணர்த்தும். வாருங்கள், இந்த அற்புத அறிகுறிகள் என்னென்ன என்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். பணவரவுக்கான 21 முக்கிய அறிகுறிகள். ஒரு கையில் அரிப்பு. ஜோதிட நம்பிக்கைகளின்படி ஆண்களுக்கு வலது கையிலும் பெண்களுக்கு இடது கையிலும் அரிப்பு ஏற்பட்டால் அது ஒரு நல்ல சிக்னல் என்று சொல்லப்படுகிறது. இதன் அர்த்தம் என்னவென்றால் பணக்குறைச்சல் தொடர்பான உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றன. உங்களின் நிதி நிலைமை வலுவடையப் போகிறது. இது ஒரு நேர்மறையான அறிகுறி. இரண்டாம் சங்கு ஒலி கேட்பது. காலையில் கண் விழித்தவுடன் சங்கு ஒலி கேட்டால் அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரப்போவதற்கான சின்னம். இந்த சிக்னல் சொல்வது உங்கள் கஷ்டமான காலம் இப்போது நல்ல காலமாய் மாறப்போகிறது. கூடவே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய சாதனை கிடைக்க வாய்ப்பும் இருக்கிறது. மூன்றாவது, கருந்தேனிகள் வருவது. உங்கள் வீட்டுக்குள் யாரும் எதிர்பார்க்காமல் கருந்தேனிகள் வரிசையாக வந்து உணவுப் பொருட்கள் மீது ஏற ஆரம்பித்தால் அதற்கு ஒரு பெரிய அர்த்தம் உண்டு. அது அன்னை மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்குள் வந்துவிட்டாள் என்று அர்த்தம். இது வீட்டில் பணம் வரப்போவதற்கான ஒரு நிச்சயமான அறிகுறி. நான்காவது, பசு வாசலுக்கு வருவது. காலையில் வீட்டு வாசல் அருகே ஒரு பசு வந்தால் அதை கடவுளின் ஆசீர்வாதம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த பசுவுக்கு ஒரு ரொட்டி அல்லது கீரை போன்ற உணவை கொடுத்து அனுப்ப வேண்டும். இது மகாலட்சுமி நேராக உங்கள் வாசலுக்கு வந்துவிட்டாள் என்று அர்த்தம். பசுவை வெறும் விலங்காக பார்க்காமல் தெய்வமாக பார்க்க வேண்டும். ஐந்தாவது, துளசி செடி பசுமையாக வளர்வது. உங்கள் வீட்டில் உள்ள துளசி செடி நிறைய கிளைகளுடன் பசுமையாக செழிப்பாக இருந்தால் அது உங்கள் வீட்டுக்கு சந்தோஷம், செல்வம், செழிப்பு வரப்போகிறது என்று அர்த்தம். துளசி செடி என்பது வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் ஒரு புனித செடியாகும்.
ஆறாவது, வீடு துடைப்பம் மற்றும் மகாலட்சுமி தொடர்பு. வீட்டை சுத்தம் செய்யும் துடைப்பம் மகாலட்சுமியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டதாம். காலையில் யாராவது துடைப்பம் போடுவதை பார்த்தால் நீங்கள் சீக்கிரமாக பணக்காரராக மாறப்போகிறீர்கள். தொடர்ந்து 5 நாட்கள் யாராவது துடைப்பம் போடுவதை பார்த்தால் உங்கள் எல்லா துன்பங்களும் விலகப் போகின்றன என்று பொருள். ஏழாம், சில்லறை பணம் கிடைப்பது. காலையில் வீட்டுக்கு வெளியே சில்லறை பணம் கிடைத்தால் அது பணம் வரப்போகிறது என்று அர்த்தம். அதேபோல் உடை அணியும் போது அல்லது அகற்றும் போது பாக்கெட்டில் இருந்து பணம் விழுந்தாலும் அது கூட பணம் வரவிருக்கும் அறிகுறியாகும். எட்டாவது, வீட்டு வாசல் அருகே அகைச்செடி வளர்வது. உங்கள் வீட்டின் முக்கிய வாயிலுக்கு வெளியே அகைச்செடி, நீலக்கத்தாழை வளர ஆரம்பித்தால் அது உங்கள் வாழ்க்கையில் பணம் சேரும் நிகழ்ச்சியை குறிக்கிறது. இது ஒரு நல்ல அறிகுறி. ஒன்பதாவது, பூனையை பற்றி. உங்கள் வீட்டில் பூனைக்குட்டிகள் ஈன்றால் அது ஒரு நல்ல அறிகுறி. அதே நேரம் மாடியில் ஏதாவது விலையுயர்ந்த பொருட்கள் விழுந்தாலோ, பறவைகள் மாடியில் விலை மதிப்பு மிக்க பொருள் வீசினாலோ அதுவும் பணவரவுக்கான சின்னம்தான். பத்தாவது, ஒரே இடத்தில் 3 பல்லிகள். வீட்டில் ஒரே இடத்தில் 3 பல்லிகள் தெரிவது மகாலட்சுமி வரப்போவதற்கான ஒரு முக்கியமான சின்னம். ஒரு பல்லி இன்னொன்றை பின்தொடர்வது போலிருந்தாலும் அது வீட்டு வளர்ச்சிக்கான அறிகுறிதான். தீபாவளி அன்று துளசி செடியில் பல்லி காட்சிப்பட்டால் அது மிகவும் அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. 11ஆம், காலையில் கரும்பு காண்பது. காலையில் திடீரென்று கரும்பை பார்ப்பது உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது என்பதற்கான நேரடியான சின்னம். கரும்பு இனிமையையும் செழிப்பையும் குறிக்கும். மகாலட்சுமி அம்மாவின் வாகனமாக கருதப்படும் ஆந்தை பறவையை நீங்கள் வீட்டுக்கு வெளியே ரொம்ப நாட்களாகவே பார்க்கிறீர்கள் என்றால் அது உங்கள் வீட்டுக்குள் மகாலட்சுமி வந்துவிட்டாள் என்று அர்த்தம். இதோடு உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக நிறைய பணவரவு நடக்கப் போகிறது. 13வது, கனவில் நிறமுள்ள பூக்கள் அல்லது கோயில். கனவில் மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்கள் தெரிவது செல்வம் வரப்போவதற்கான அறிகுறி. அதே போல கனவில் கோயிலோ தேவஸ்தானமோ தெரிந்தால் அது செல்வமும் ஆன்மீக முன்னேற்றமும் சேர்ந்து வரும் என்று அர்த்தம். ஒரு பெண் சிவப்புச் சேலையில் இருப்பதாக கனவில் கண்டால் அது மகாலட்சுமி தேவியை குறிக்கிறது. கனவில் உயரத்துக்கு ஏறுகிறீர்கள் என்றால் அது உங்கள் முன்னேற்றத்துக்கான ஒரு நேரடி அறிகுறி. வழியில் ஒரு நாய் சாப்பாடு கொண்டு போவதைக் கண்டால் அது உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வரப்போவதற்கான சின்னம். 15வது, பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பது. மகாலட்சுமி அம்மாவின் கருணை உங்கள் மேல் இருக்கும்போது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில்தான் கண் விழிக்க ஆரம்பிப்பீர்கள். அதாவது காலையில் 3 மணி முதல் 5 மணி இடையில்தான். இப்படி நடந்தால் வாழ்க்கையில் உள்ள சிரமங்கள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கின்றன. கனவில் கிளிப்பறவை. உங்கள் கனவில் ஒரு கிளியை கண்டால் அதை ஒரு நல்ல அறிகுறியாக கருத வேண்டும். உங்கள் கனவில் ஒரு கிளியை பார்ப்பது என்பது உங்கள் நிதி பிரச்சனைகள் விரைவில் தீர்க்கப்படும் என்பதையும் லட்சுமி தேவி உங்கள் மீது தனது ஆசீர்வாதங்களை பொழிவார் என்பதையும் குறிக்கிறது. உங்களுக்கு விரைவில் எங்கிருந்தோ பணம் வரும்.
17வது கனவில் சில விலங்குகள் அல்லது பொருட்கள். கனவில் துடைப்பம், ஆந்தை, யானை, மயில், சங்கு, வாழை அல்லது பல்லி ஆகிய ஏதாவது தெரிந்தால் நீங்கள் பணக்காரராக மாறும் கனவு சீக்கிரமாக உண்மையாகப் போகிறது. 18வது சங்கு ஒலி மற்றும் நாயின் காட்சி. காலையில் தூக்கம் கலைந்தவுடன் சங்கு ஒலி கேட்டால் அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் வரப்போகிறது என்று ஒரு நல்ல சிக்னல். அதே போல வீட்டின் வாசல் கடக்கும்போது ஒரு நாய் வாயில் சாப்பாடு அல்லது ரொட்டி எடுத்துக்கொண்டு போவதை பார்த்தால் அது உங்களுக்கான பணவரவுக்கான அறிகுறியாகவும் இருக்கலாம். 19வது திருநங்கைகள் காட்சி. ஒரு நல்ல விஷயத்துக்காக போகும்போது உங்கள் வழியில் ஒரு திருநங்கையை பார்த்தால் அது ஒரு நல்ல அறிகுறி. அவர்களுக்கு பணம் கொடுத்தால் நல்லது. அவர்கள் உங்களுக்கு திரும்ப பணம் கொடுத்தால் அந்த பணத்தை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அது பண விருத்திக்கு வழிகாட்டும். அதாவது கூரையின் மேல் காக்காவின் குரல். வீட்டின் கூரையில் காக்கா கரைவதும் ஒரு மங்களகரமான அறிகுறியாகும். இது நடந்தால் உங்கள் செல்வம் அதிகரிக்கக்கூடும். பூஜைக்காக வைத்திருக்கும் தேங்காயை பார்த்தால் அது உங்கள் மேல் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் விரைவில் வரப்போகிறது என்று அர்த்தம்.
இயற்கை என்பது இறைவனால் மனிதர்களுக்கு கிடைத்த ஒரு வரம். இயற்கையா எவ்வளவோ செடி கொடிகள் தோன்றுது. அதே போலதான் நம்மை சுற்றி பூச்சிகள், பறவைகள், விலங்குகள்னு இப்படி பல உயிரினங்களும் சுற்றி திரிகின்றன. இதுவும் இயற்கையோட அதிசயங்களில் ஒன்றுதான். இந்த உயிரினங்கள் சில சமயங்களில் நம்மளோட வீடு தேடி வரும். எதிர்காலத்தில் வரப்போவதை முன்கூட்டியே அறியும் ஆற்றல் உள்ளதால் அதனை உங்களுக்கு உணர்த்துவதற்காகவே சில உயிரினங்கள் நம்மளோட வீட்டுக்குள்ள வரும். இப்படி வீட்டிற்குள் வரும் சில இயற்கை உயிரினங்களின் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். வேறு சில உயிரினங்கள் மூலம் உங்களுக்கு துரதிர்ஷ்டமும் உருவாகும். வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருந்தால் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு நன்மையே அதிகமாக நடக்கும். வீட்டில் உள்ளவங்களை எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்காது. இந்த வீடியோ மூலமா எந்த உயிரினம் நம்ம வீட்டுக்குள்ள வந்தா நன்மை ஏற்படும், வீட்டிற்குள் வரக்கூடாத துரதிர்ஷ்டம் நிறைந்த உயிரினங்கள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. முதலில் அதிர்ஷ்டம் உண்டாகும் உயிரினங்கள் என்னன்னு பார்க்கலாம். சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவிகள் வீட்டுக்குள்ள எப்பவாச்சும் தான் நுழையும். அப்படி சிட்டுக்குருவிகள் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அதை விரட்டி விட்டுறது நல்லது கிடையாது. இந்த சிட்டுக்குருவிகள் வீட்டிற்குள் நுழைவதால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வரும். ஆனா ஆந்தை வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது எல்லாருமே ஒருவித பயத்தோட தான் ஆந்தையை பார்ப்போம். ஆனால் ஆந்தை லக்ஷ்மி தேவியின் அருகில் இருக்கும் ஒரு உயிரினம்தான். வட மாநிலங்களில் உள்ள லக்ஷ்மி தேவியின் வாகனமாகவும் ஆந்தை இருக்குது. இந்த ஆந்தை வீட்டிற்குள் நுழைந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் ஏற்படுது. அதனால ஆந்தையையும் சிட்டுக்குருவியையும் பார்த்து எப்பவுமே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு பறவைகளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். அதிலும் குறிப்பாக ஒரு சில பறவைகளுக்கு மனிதனுக்கு வரும் ஆபத்தை முன்கூட்டியே உணரக்கூடிய ஆற்றலும் இருக்கும். அதிலும் குறிப்பாக காக்கைகள் நமக்கு உணர்த்தும் அறிகுறிகள் ரொம்பவே முக்கியமானது.
இந்து மத சாஸ்திரத்தின்படி காக்கைகளை பித்ருக்களுக்கு உதாரணமா கூறுவோம். நம்முடைய உயிரை எடுப்பதும் தவறுக்கான தக்க தண்டனைகளை கொடுப்பதும் சனீஸ்வர பகவானோட கடமையா இருக்குது. அவருடைய வாகனமாக இருக்கும் காக்கைக்கு மட்டும்தான் அனைத்து விதமான உணவுகளையும் உண்ணும் வரம் கிடைச்சிருக்கு. காகம் அசைவத்தையும் உண்ணும், சைவத்தையும் சாப்பிடும். அதே போல சமைத்த உணவுகளா இருந்தாலும் சாப்பிடும், சமைக்காத உணவுகளா இருந்தாலும் தானியங்கள், பழங்கள்னு எல்லா வகையான உணவுகளையும் இந்த காகங்கள் சாப்பிடும். இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் எதை அதிகமாக விரும்பி சாப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை காகங்களுக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லது. திடீர்னு நம்ம மேல காகம் எச்சமிடுவதும் தலையில் தட்டுறதும் தலையில கொத்திட்டு போறது போன்ற விஷயங்கள் நமக்கு நடந்துச்சுன்னா, காகம் அப்படி செஞ்சா அது நம்ம முன்னோர்களின் ரூபமாக காக்கையை நம்ம பார்க்கறதால காகத்தின் மூலம் நமக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது. நமக்கு வர இருக்கும் சில ஆபத்துகளை உணர்த்துவதற்காகவே காகங்கள் அப்படி முன்னெச்சரிக்கை செய்யுதுன்னு சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கு. இப்போ நம்ம எங்கேயாச்சும் அவசரமா வெளியில கிளம்பிட்டு இருக்கும் போது திடீர்னு காகம் நம் மீது எச்சமிட்டால் நமக்கு வரப்போற ஏதோ ஒரு ஆபத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் காகங்கள் இப்படி செய்யுதுன்னு நம்ம எடுத்துக்கணும். நம்ம அந்த காகம் எச்சத்தை கழுவி சுத்தம் செய்யும் அந்த சில நிமிடங்களில் நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து நம்மளை விட்டு கண்டிப்பா நீங்கி போகும். நமக்கு நடக்கக்கூடிய விபத்து அல்லது வேறு சில பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக தான் காக்கைகள் முன்னெச்சரிக்கை செய்யறதா நம்ம எடுத்துக்கணும். காகம் உங்களை எப்பயாச்சும் தலையில தட்டினாலோ அல்லது கொத்தினாலோ அல்லது பக்கத்துல எங்கேயாச்சும் கூடு கட்டி இருக்கதான்னு பாருங்க. கூட்டில் இருக்கும் தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாக்க தான் காகங்கள் இப்படியெல்லாம் செய்யும். அப்படி இல்லாம சாதாரணமா உங்க மேல அப்படி குத்துனுச்சுன்னா உங்களுக்கு வர இருக்கும் ஆபத்தை காகங்கள் உணர்த்துகிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். காகங்கள் நம்ம தலையில தட்டினாலோ அல்லது நம்ம மேல குத்துனாலோ கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வெளியில போறது நல்லது. குடும்பத்துல இருக்க ஒருத்தரை கூட விடாம ஒரு காகம் அடிக்கடி குத்திட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய குடும்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்து ஜோசியர்கிட்ட காமிச்சு பரிகாரம் செஞ்சுக்கோங்க. இதனால உங்க வீட்டுல ஏற்படவிருக்கும் திடீர் மரணங்கள் தடுக்கப்படும். காகம் இல்லாம வேற எந்த பறவையா இருந்தாலும் திக்கு தெரியாம திடீர்னு உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களை அடிக்கடி தொந்தரவு செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா அந்த பறவைகளும் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை தான் குறிக்கும். அந்த வீட்டுல ஏதாவது ஒரு துர்சம்பவங்கள் நிகழ இருப்பதை தான் இந்த நிகழ்ச்சி உணர்த்தும். அப்படி வீட்டுக்குள்ள வர பறவைகள் வெள்ளை நிறத்தில் இருந்தால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். மற்றபடி அடர் நிறங்களில் இருந்தால் வீட்டை சுற்றி தீய சக்திகள் இருப்பதை தான் இந்த பறவைகள் குறிக்கும். இதுக்கு பரிகாரங்கள் செஞ்சுட்டா எந்தவித பிரச்சனையும் இருக்காது. இது போல பறவைகள் மூலம் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான நிகழ்வுகள் நடந்தால் அது நல்லதுக்கு தானே எடுத்துக்கோங்க. பயப்படுற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. ஒரு 5 நிமிஷம் எங்கேயாச்சும் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க தொடங்குங்க. இதனால உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் நீங்கும். பறவைகள் மட்டும் இல்லாம சில சமயங்களில் விலங்குகளும் நமக்கு இந்த அறிகுறிகளை உணர்த்தும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு தொந்தரவு செய்யற பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ சிறிது தண்ணீரும் உணவுப் பொருளும் கொடுத்து பாருங்க, நல்லதே நடக்கும்.
அடுத்ததா பொன்வண்டு, வண்ணத்து பூச்சி, கிளி, குளவி, தட்டான்லாம் வீட்டுக்குள்ள நுழையிறதன் மூலமா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் வந்தடையும். ஒரு சிலர் பள்ளியை பார்த்தாலே அடிச்சு கொன்றுவாங்க. ஆனால் பல்லிகள் வீட்டுக்குள்ள இருக்கதால அந்த வீட்டுல மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சிருக்கும். வீட்டுல ஒரு பல்லி கூட இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல பணம் கரைந்து கொண்டே போக போகிறதுன்னு அர்த்தம். வீட்டுல இருக்க பீரோலுக்கு பின்னாடி பல்லி இருந்தா உங்களுக்கு செல்வம் வந்து சேரப்போகிறதுன்னு அர்த்தமா. புறா உங்க வீட்டுக்குள்ள வந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுமா. அதனால பறவை இனங்களை உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்க தினமும் தானியங்களும் தண்ணீரும் கொடுப்பதை வழக்கமா வச்சுக்கோங்க. அடுத்ததா துரதிர்ஷ்டம் உண்டாகும் உயிரினங்கள் என்னன்னு பார்க்கலாம். பாம்பு, பூரான், தேள் போன்ற விஷத்தன்மை உடைய பூச்சிகள் உங்க வீட்டுக்குள்ள நுழைறதால உங்களுக்கு துரதிர்ஷ்டம் தான் உண்டாகும். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தீமை நடக்க போகுது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரியான உயிரினங்கள் உங்க வீட்டுக்குள்ள வரும். குரங்கு உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சா உங்களுக்கு தீமை தரக்கூடிய எதிரிகள் உங்க வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல உங்க வீட்டுக்குள்ளேயோ வரப்போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆமைகள் வீட்டிற்குள் நுழைவதை துரதிர்ஷ்டம் உண்டாக்கும். அதே மாதிரி கரையான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் துரதிர்ஷ்டம் தான். உங்களோட செல்வ நிலை குறைந்து தொழிலில் நஷ்டம், பணப்பிரச்சனை உண்டாகும்னு சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அதாவது கெட்ட சகுனத்தை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன? நம்முடைய வீட்டிற்குள் விஷ ஜந்துக்கள் வருது அப்படின்னாலே அந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். விஷ ஜந்துக்கள் அப்படின்னா முதலில் இருப்பது பாம்பு. குடும்பம் நடத்திட்டு இருக்க வீட்டுக்குள்ள பாம்பு நுழைவது அவ்வளவு சரியான சகுனம் கிடையாது. இதுவும் ஒரு துரதிர்ஷ்டம் தான். அடுத்ததா கருவண்டு. கருவண்டு ஒரு வீட்டுக்குள்ள அடிக்கடி வாசல் வழியா நுழைய பாக்குது அப்படின்னா அதுவும் ஒரு சரியான சகுனம் கிடையாது. இந்த கருவண்டு மூலம் நம்முடைய வீட்டிற்கு யாரேனும் செய்வினை செஞ்சிருக்காங்க, இல்ல செய்வினை செஞ்சு அனுப்புறதுக்கு கூட வாய்ப்பு உள்ளதா சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அடுத்தபடியா இந்த லிஸ்ட்ல இருக்குது வௌவால். வீட்டுக்குள்ள வௌவால் வரவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ரத்த காயத்தோட வௌவால் நம்ம வீட்டுக்குள்ள வந்து விழுது அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு கெடுதலை கொண்டு வந்து சேர்க்க போகுதுன்னு தான் அர்த்தம். வௌவால் வந்தால் அதை வீட்டுக்குள்ள நுழைய விடாம பாத்துக்கோங்க. வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு இருக்கக்கூடிய வழியை அடைச்சிட்டு பொழுது சாய்ந்த பின்பு அடைத்து வைப்பதுதான் நல்லது. வௌவால் நுழையும் போது எதிர்மறை ஆற்றலையும் சேர்த்தே நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரும். அதுலயும் பகல் நேரங்கள்ல வௌவால் நடமாட்டம் துரதிருஷ்டமானதா கருதப்படுது. வௌவால் இறப்பையும் எதிர்மறை ஆற்றலையும் தான் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பொருளாதார இழப்பையும் வௌவால் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா சந்திக்க நேரிடும்னு கூறப்பட்டிருக்கு. வீட்டுக்குள்ள கருப்பு பூனைகள் நுழைவதும் தங்குவதும் அபசகுணமா பார்க்கப்படுது. இது பிளாக் மேஜிக்கோட ஒரு அடையாளம்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பூனை தங்கி இருந்தாலோ இல்ல வீட்டுக்குள்ள அடிக்கடி இந்த கருப்பு நிற பூனை வந்தாலும் இது கெட்ட சக்தியோட சகுனமா தான் பார்க்கப்படுது. கொல்லப்புறத்துல உள்ள இடத்துல வௌவால் வந்து தங்குதுன்னா அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பாருங்க. வீட்டோட கொல்லப்புறத்துல வௌவால் வாசம் செய்வது அவ்வளவு சரியான விஷயம் கிடையாது. வௌவால் வந்துருச்சு, ரத்தத்தோட வந்து விழுந்துடுச்சு, என்ன செய்யறது அப்படின்னா உடனே பயப்பட வேணாம். வௌவாலை அந்த இடத்துல இருந்து அகற்றிட்டு வௌவால் விழுந்த இடத்தை சுத்தம் செய்து கழுவி விட்டு அந்த இடத்துல மஞ்சள் நீர் கலந்த தண்ணீர் இல்லைன்னா கோமியத்தை தெளிச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணுங்க.
மாதிரி தொடர்ந்து உங்க வீட்டுக்குள்ள துரதிருஷ்டம் தரக்கூடிய உயிரினங்கள் நுழைஞ்சுது அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் குடும்ப ஜோசியர்கிட்ட காமிச்சு உங்க வீட்டுல நடந்த இந்த சம்பவத்தை சொல்லி ஜாதகம் பாருங்க. யாருக்காச்சும் ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த பரிகாரத்தை உடனடியா செஞ்சு முடிச்சிருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. குடும்பத்துல இருக்கவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. வரக்கூடிய அந்த கஷ்டத்தை அந்த குலதெய்வமே தடுத்து நிறுத்திடும். முன்கூட்டியே நமக்கு நடக்கக்கூடிய தீங்கினை சொல்லக்கூடிய ஒரு உயிரினம்தான் வௌவால். எந்த ஒரு உயிரினம் உங்க வீட்டுக்குள்ள வந்தாலும் அந்த உயிரினத்தால நன்மை ஏற்படுமா இல்ல தீமை ஏற்படுமான்னு உடனடியா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிட்டா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டில் மீன்கள் வளர்த்தால் என்ன பலன்? வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்கள் அதிகரிக்குமா? வீட்டின் மீது படக்கூடிய கண் திருஷ்டியை இந்த மீன் வளர்ப்பு நீக்குமா? தொழில் செய்யும் இடங்களில் மீன்கள் வளர்த்தால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுமா? அதிக வாடிக்கையாளர்கள் வருவாங்களா? வீட்டுல மீன் தொட்டியை எந்த இடத்துல வச்சு வளர்க்கலாம்னு இப்படி மீன் வளர்ப்பு பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அறிவியல் தொழில்நுட்பம், டெக்னாலஜிஸ்னு நமக்கு 1000 பொழுதுபோக்கு விஷயங்களை கொடுத்தாலும் இயற்கையை ரசிப்பதில் உள்ள இன்பம் வேற எதுலையுமே நமக்கு கிடைக்காதுங்க. வீட்டு விலங்குகளை வளர்க்கறது, தோட்டங்களை பராமரிக்கிறதுன்னு இயற்கையை ரசிக்கும் வரிசையில் மீன் வளர்ப்புக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டுன்னு தான் சொல்லணும். மன அமைதி ஒரு புறம்னாலும் இப்பெல்லாம் வாஸ்து சாஸ்திரத்திற்காகவும் மீன் வளர்க்கறது மக்களிடையே அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்கு. இதனால ஒரே கல்லில் 2 மாங்காய் மாதிரி மன திருப்தியும் வாஸ்து நம்பிக்கையும் மீன் வளர்ப்பு மூலமா ஒரு சேர நமக்கு கிடைக்குது. நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே மீன்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்காங்க. சேர, சோழ, பாண்டியர்கள் இந்த 3 பேரரசுகளில் பாண்டிய மன்னன் தன்னுடைய கொடிக்கு முக்கிய சின்னமாக மீனை தான் வச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு மீன்களுக்கு இருந்த சக்தியும் நன்மையும் கிடைக்கும்னு மக்கள் அதிக அளவு நம்பிட்டு இருக்காங்க. பல கலாச்சாரங்களில் பலவிதமான மதங்களிலும் மீன்கள் மிகவும் நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய ஒரு விஷயமா கருதப்படுது. வீட்டுக்கு தெய்வீக சக்தியையும் செல்வத்தை அதிகரித்து தரக்கூடிய உயிரினமாகவும் மீன்கள் பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட மீன்களை நம்ம வீட்லையும் தொழில் செய்யும் இடங்களில் வளர்க்கறதன் மூலமா என்ன விதமான நன்மைகள் ஏற்படும்? மீன்களை வீட்டுல வளர்ப்பதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், மன நிம்மதி கிடைக்கும், வீட்டில் அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாகும். வீட்டில் இருக்கக்கூடிய மீன் தொட்டியில் மீன்கள் விளையாடுவதை பார்த்தா மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் வேதனைகளும் குறைந்து மனதில் ஒரு மகிழ்ச்சியும் அமைதியையும் உண்டாக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு தன்மை வாய்ந்தது மீன்கள். மீன்களிலேயே அந்த மீன்களோட நிறங்களை வைத்து அவைகளுடைய பலன்களும் வேறுபடும்னு சொல்லியிருக்காங்க. தங்க மீன்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்கு யோகத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தருமா. பச்சை நிற மீன்கள் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் வளர்ச்சி தரும், அந்த வீடு மென்மேலும் வளர்ச்சி அடையும், முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் குழந்தைகள் அதிகமாக பிறக்கும். பிறந்த குழந்தைகள் கல்வியில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் அதிகமான ப்ரொமோஷன், அதிகமான சம்பளம் கிடைக்குமா. பச்சை நிற மீன்கள் வளர்த்தால் இந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படும்.
அடுத்ததா சிவப்பு நிற மீன்கள் வளர்த்தால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும்னு தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் செல்வம் செல்வாக்கு அனைத்தும் அதிகரிக்குமா. மஞ்சள் நிற மீன்கள் வளர்த்தால் செயல்திறன் அதிகரிக்குமா. ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ஆக்டிவா இருப்பாங்களாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் வெற்றிகரமா முடிக்கக்கூடிய மன வலிமை, மன உறுதி உங்களுக்கு கிடைக்கும். ஞானமும் புத்தியும் உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் இன்னும் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். கருப்பு நிற மீன்கள் வளர்த்தால் உங்கள் வீட்டின் மீது இருக்கக்கூடிய தீய சக்தி, கண் திருஷ்டியை அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்குமா. அந்த அளவுக்கு சிறப்பு தன்மை வாய்ந்ததுதான் இந்த மீன்கள். மேலும் மீன்கள் வளர்க்கும் போது ஒற்றை படையில் வளர்க்கணுமா. 4 எண்கள் கலர் மீன்களும் ஒரு எண் கருப்பு மீன்கள் வளர்த்தால் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட மீன்களை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுமா. சில இடங்கள்ல சமையலறை சரியான இடத்துல இருக்காது, சில இடங்கள்ல பெட்ரூம் சரியான இடத்துல இருக்காது, பூஜை ரூம் சரியான இடத்துல இருக்காது. இது போல பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த வாஸ்து என்னன்னு பாத்தீங்கன்னா மீன்களை வீட்டுல வளர்க்கறது தாங்க. மீன்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வாஸ்து பிரச்சனைகளையும் சரி செய்யும். இந்த மீன்களை வீட்டுல மட்டும்தான் வளர்க்கலாமா, தொழில் செய்யும் இடத்துல வளர்க்க கூடாதான்னு நிறைய பேர் கேட்பீங்க. தாராளமா தொழில் செய்யும் இடத்துல மீன்களை வளர்க்கலாம். அப்படி தொழில் செய்யும் இடத்துல நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா உங்க தொழிலில் வரக்கூடிய வருமானம் அதிகரிக்கும், உங்க தொழில் மென்மேலும் வளரும், வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் இருக்கக்கூடிய பொறாமைகள், போட்டிகள், பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். மீன்களுக்கு அந்த அளவு சக்தியும் ஆற்றலும் தரக்கூடிய வல்லமை உண்டு. மீன்களை வீட்டில் வளர்ப்பதன் மூலமும் மேலும் தொழில் செய்யும் இடங்களில் வளர்ப்பதன் மூலம் நம்மை சுற்றி 2 வகையான சக்தி ஓட்டங்களை அது கொடுக்குமா. எப்படின்னா அது விழித்திருக்கும் போதும் தூங்கும் போதும் கண்கள் திறந்து கொண்டேதான் இருக்கும். அதனால நமக்கு 2 மடங்கான சக்தியை தரக்கூடிய வல்லமையும் பண்பும் கொண்டது மீன்கள். மீன்கள் கண்களை திறந்து கொண்ட நிலையிலேயே தூங்குவதால் வீட்டிற்கு வரக்கூடிய தீய சக்திகள், தீய வினைகள், பில்லி சூனியம், பேய் பிசாசுன்னு சொல்லக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், கண் திருஷ்டிகள் அனைத்தையும் மீன்கள் தனக்குள்ள உள்வாங்கி வச்சுக்குமா. நம்மளை காப்பாத்தி நம்மளுக்காக தன் உயிரையும் தியாகம் செய்யும் அளவுக்கு அந்த மீன்களுக்கு வல்லமை உண்டு. இதனாலதான் மீன்கள் வீட்டில் வளர்ப்பதன் மூலம் கண் திருஷ்டி, பொறாமை, தீய சக்தி, தீய விஷயங்கள் எதுவுமே ஏற்படாது. இந்த மீன்களை தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு பொருளில் வைத்து தான் வளர்க்கணும். அதுக்காக தான் கண்ணாடியை நம்ம பயன்படுத்துறோம். மீன்களை வளர்க்கும் போது தெளிவாக நம்ம பார்க்கணும். மேலும் மீன்கள் வளர்க்கப்படும் தொட்டியில் இயற்கை சம்பந்தமான பாசிகள், சங்குகள் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மேலும் மீன்கள் சுறுசுறுப்பானவை, வலிமையானவை. இதனால நமக்கு சக்தியையும் வெற்றியையும் தரக்கூடியதா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம 2 மீன்கள் நீரில் ஒன்றாக இணைந்து நீந்தி செல்வது வீட்டில் ஒற்றுமை அதிகரிக்க போகிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியா கருதப்படுது. மேலும் மீன்கள் செல்வத்தின் அடையாளமா பார்க்கப்படுது. மீன்கள் வீட்டில் வளர்த்தால் செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், வீட்டில் அமைதி சந்தோஷம் அதிகரிக்குமா.
அடுத்து மீன்களை எந்த திசையில் வைத்து வளர்க்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். மீன் தொட்டியை வடக்கு சுவற்றில் வைக்கணுமா, தென்கிழக்கு சுவற்றில் வைக்கலாமா? எக்காரணத்தை கொண்டும் தெற்கு பக்கம் மீன் தொட்டியை வைத்து வளர்க்கவே கூடாதான். மேலும் மீன் தொட்டியை வீட்டு வாசலின் பக்கத்துல வச்சா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. படுக்கை அறை, சமையல் அறை, படிக்கும் அறை இந்த இடங்களில் மீன் தொட்டியை வைக்காம இருக்கிறது நல்லது. மேலும் மீன்கள் வளர்க்கும் போது சில விஷயங்களை முக்கியமா நம்ம கவனிக்கணும். அதிகமா இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மீன்களை நம்ம வளர்க்கக்கூடாது. தன் இனத்தையே சாப்பிடும் மீன்களையும் வளர்க்கக்கூடாது. மீன்கள் ஏதாவது இறந்து போயிடுச்சுன்னா உடனடியா மீன் தொட்டியில இருந்து அப்புறப்படுத்திடணும். இதை அனைத்தையும் மீன்கள் வாங்கும் போது மிகவும் கவனமாக செய்யக்கூடிய விஷயங்கள். இந்த அளவுக்கு சிறப்பும் இந்த அளவுக்கு தனித்துவமும் வீட்டிற்கு தேவையான நேர்மறையான ஆற்றலையும் நமக்கு தேவையான சக்தியையும் வலிமையையும் நமக்கு தேவையான மன ஒற்றுமையையும் அனைத்தையும் தரக்கூடிய மீன்கள் வீட்டில் வளர்ப்பது மிகவும் அதிர்ஷ்டம், மிகவும் சிறப்பு வாய்ந்ததும் கூட. அதே மாதிரி வீட்டுல எப்பவும் மீன் தொட்டியை சமையல் அறையிலும் படுக்கை அறையிலும் வைக்கவே கூடாது. இதனால வீட்டுல பண இழப்பு தான் ஏற்படும். குறைந்தது 9 மீன்களாச்சும் ஒரு மீன் தொட்டியில வச்சு வளர்க்கணுமா. அதிகபட்சமா எவ்வளவு மீன் வேணாலும் வச்சு வளர்க்கலாம். மீன் தொட்டியில் உள்ள மீன்களின் நிறமும் முக்கியமானது. அதுல 8 மீன்கள் சிவப்பு, ஆரஞ்சு அல்லது கோல்டன் நிறத்திலும், ஒரு மீன் கண்டிப்பா கருப்பு நிறத்திலையும் நம்ம வளர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்க வீட்டுல மீன் தொட்டி இருக்கா இல்லையா? எத்தனை வருடங்களாக நீங்கள் மீன்கள் வளர்க்குறீங்க? இந்த மீன்கள் வளர்ப்பதன் மூலம் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்பட்டுச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களால நாங்களும் மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
நண்பர்களே, இவை அனைத்தும் பொதுவான நம்பிக்கைகளின் அடிப்படையில் சொல்லப்படுபவை. இதை வெறும் நம்பிக்கையாக மட்டும் பார்க்காமல் ஒரு அனுபவத்துடனும் நேர்மறை சிந்தனையுடனும் பார்க்க வேண்டும். எல்லாம் உங்கள் நம்பிக்கை மற்றும் அனுபவத்துக்கு ஏற்ப முயற்சிக்க வேண்டிய விஷயங்கள்தான். இந்து மதத்தில் மகாலட்சுமி தன்னை செல்வ வளத்தோடு கூடிய தேவியாகவே சொல்லியிருக்கிறார்கள். யார் மேல் அவளின் கிருபை இருக்கிறதோ அந்த வீட்டில் ஒரு காலத்திலும் பணக்காசு குறைச்சல் இருக்காது. மகாலட்சுமியை மகிழ்ச்சிப்படுத்த நினைத்து மக்கள் வீட்டில் பலவிதமான வழிமுறைகளை செய்வது வழக்கமாக உள்ளது. அப்படி தயை இருக்கும் வீட்டில் சில நல்ல சின்னங்களும் தெரியும். இந்த தகவல்கள் அனைத்தும் பொதுவான நம்பிக்கைகளின் அடிப்படையில் மட்டுமே வழங்கப்படுகின்றன. நாங்கள் எந்தவிதமான உரிமை கோரலையும் முன்வைக்கவில்லை. நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் நிச்சயமாக லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. சுப்பம்.